எல்லோரும் நான் கோயிலுக்கு போகிறேன் என்பார்கள். எதற்காக கோவிலுக்கு போகிறார்கள் என்று கேட்டால் சாமி கும்பிடப் போகிறேன் என்று சொல்வார்கள். சாமியிடம் போய் என்ன வேண்டிக் கொள்வார்கள் என்றால், எனக்கு பொருள் வேண்டும், செல்வம் வேண்டும், நோயில்லாத வாழ்க்கை வேண்டும், என் மகனுக்கு நன்றாக படிப்பு வர வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், இப்படி வீடு வேண்டும், வசதி வேண்டும் என்று பல கோரிக்கைகளை அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கற்சிலையை கடவுளாக நினைத்து அவர்கள் வேண்டுவார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று திருக்குறள் சொல்லுவார். நீ எதை வேண்டுமானாலும் வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் நீ செய்கின்ற காரியம் பொறுத்தே அந்த செயல்கள் அமையப்போகிறது, அமையும். அதை பலர் திரித்து கர்மா என்று சொல்வார்கள், உன் விதி பயன் என்றும் சொல்வார்கள். அதெல்லாம் உண்மையல்ல. எதை செய்கிறாயோ அது திரும்ப வரும். சுவரில் அடித்த பந்து போல நீ மெதுவாக அடித்தால் மெதுவாக திரும்பி வரும், வேகமாக அடித்தால் வேகமாக திரும்பி வரும். இதுதான் கர்மா. இதை எப்படியெல்லாமோ மாற்றி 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 பொய்யை சொல்லி பிரெயின் வாஷ் செய்கிறார்கள். அதனால் நீ வேண்டுதல் என்பது யாருக்காக? அது நீ செய்கின்ற அந்த சிலை உனக்கு உதவுமா? இது உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்வதுதான். உன்னை ஏமாற்றுவதோடு மட்டுமின்றி இந்த உலகத்தையே நீ ஏமாற்றி வருகிறாய். வேண்டுதல் வேண்டாம், நல்ல காரியங்களை செய், நன்மை நடக்கும் என்பதே இயற்கையோட தத்துவம். வேண்டுவதால் மற்றவருக்கு உன்னுடைய கோரிக்கைகளை தெரிவிக்க முடியும். ஆனால் அந்த கோரிக்கைகளை கேட்கின்ற ஒரு நல்ல மனிதர் உங்களுக்கு உதவலாம், உதவாமலும் போகலாம். அவருடைய நற் செயல்கள், நற்சொற்கள் உனக்கு வந்து உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்களை அதை சரி செய்யும். அவ்வளவுதான். ஆதலினால் உன்னுடைய வேண்டுதல் வேண்டாமல் இருப்பதே நல்லது. ஏனால் யாரு காதிலும் அது கேட்பதில்லை. சிலர் மௌனமாக நின்று கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு கையை சேர்த்து கொண்டு, கடவுளே என்னை காப்பாற்று, என்னுடைய மகனை சாகத்தில் நோயில் இருக்கிறான், அவனை குணப்படுத்து என்றெல்லாம் கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த எந்த கல் பேசியது, எந்த கல் காதால் கேட்டது? இது உனக்குத்தானே நீ ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்பது பலருக்கும் தெரிவதில்லை. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.